வாலு மச்சான்.
குட்டி வாழுங்கச்சானா நானு? நீங்க பெரிய வாளா? ஆங்க கிருஷ்ணா, என்னடா என்னடா கேக்குறது? எது கேட்டாலும் பயமா இருக்கடா ஆளை பார்த்தா.
ஏ கிருஷ்ணா, வேற யாரும் இல்ல, நம்ம கடவுள் தான்.
அவர் யார்? அவர் கடவுள். அவர் என்ன பண்ணுவாரு?
அவர் தான் உலகத்தையே படிச்சாரு.
சரி, ஸ்கூலுக்கு கோகோ குடிக்குங்க அவனுக்கு.
பிடிக்கும்.
ஓ, ஏன் குடிக்கும் அவனுக்கு?
அப்பதான் படிச்சு நல்லா பெரிய ஆளா முடியும்.
சரி, படிச்சு கொரியாலா என்ன பண்ண போறோம்?
நம்மளா டாக்டர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், அந்த மாதிரிலாம் ஆகலாம். பெரிய ஆளா
கலெக்டர்னா யாரு?
எல்லாத்தையும் கண்டுபிடிப்பாங்க. சேரு அது.
கலெக்டராடா சார் கண்டுபிடிச்சாரு?
ஆமா,
அப்ப டாக்டர் என்ன கண்டுபிடிக்காரு?
டாக்டர் ஒன்றும் கண்டுபிடிக்க மாட்டாரு. கரெக்டா கண்டுபிடிச்ச மெடிசன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு.
கலெக்டர் கண்டுபிடிச்ச மெடிசன்ஸ டாக்டருக்கு யாரு குத்து செக் பண்ணுவாரு?
கலெக்டர் தான்.
கரெக்டா.